நான் அப்படி சொல்ல காரணமே இதுதான். இது கூட தெரியாம நிறைய விமர்சனங்கள் வருது. இத பத்தியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன்னு முதலமைச்சர் அவர் என்ன ஒரு விளக்கம் கொடுத்திருக்காருன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். முதலமைச்சர் mk stalin அவர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதுல தமிழ்நாடு பட்ஜெட்ல இருக்க திட்டங்கள் அனைத்தும் எனக்கு தொழில்நுட்ப ரீதியாக முக்கியமானது. சில திட்டங்களை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கறத நான் இங்க பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். தமிழோட முக்கியத்துவத்தை வெளிப்படுத்த மொழிக் கொள்கையில் உறுதியாக இருந்து ரூபாய் குறிக்கிற சிம்பலை நாங்க ரூன்னு பயன்படுத்தணும். ஆனா மத்திய அரசு அதை பெரிய விஷயமா மாத்திட்டாங்க. தமிழுக்கு எதிரா இருக்கிறவங்க இதனை அனாவசியமா விவாத பொருளா மாற்றி இருக்காங்க. 100 நாள் வேலை திட்ட ஊதியம், பேரிடர் நிதி, பள்ளி கல்வி நிதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அரசு கிட்ட நாங்க வச்சிருந்தோம். ஆனா மத்திய நிதி அமைச்சர் இவை பற்றி பேசாமல் ரூ குறித்து பேசியதுக்கு பதிலளிச்சிருக்காரு. அவர்கள் பல அரசு தகவல்களோட ரூ என பயன்படுத்தி இருக்கின்றனர். இதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் ரூபாய் மீதான விமர்சனத்தை முன்னிறுத்தி வைக்கிறாங்க. மொத்தத்துல இந்திய அளவுல தமிழும் ஹிட், பட்ஜெட்டும் ஹிட். நிபுணர்களின் ஆலோசனையுடன் அடித்தட்டு மக்களோட தேவைகளை கருத்துல வச்சுக்கிட்டு உலக அளவுல சிறந்த திட்டங்களை முன் வச்சு இந்த பட்ஜெட்டை நாம உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் mk stalin அவர்கள் இதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. சமீபத்துல சமூக வலைதளங்கள்ல வர கேள்விகள் எல்லாத்துக்குமே முதலமைச்சர் mk stalin அவர்கள் அவருடைய தரப்புல இருந்து மக்கள் கிட்ட நேரடியா பேசி இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டு இருக்காரு முதலமைச்சர் mk stalin அவர்கள். இப்படி ஒரு விளக்கம் இதுக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.